அன்பான தேவ ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மகிமுள்ள சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற பரலோகத்தின் தேவன், அன்பான தேவன், வானத்தை அலங்கரிக்கிறவரும் பூமியை அஸ்திபாரப்படுத்தி அதை நிலைப்படுத்துகிறவரும், பூமியை வெறுமையாக விடாமல் ஆதி முதற்கொண்டு பூமியை பசுமையாக இந்த உலகத்தில் மிக மிரமிக்கத்தக்கதாக உருவாக்கின அன்பான தேவன், இந்த பூமிக்கு நடுவிலையும் இந்த வானத்துக்கும் நடுவிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆகாய மண்டலத்துக்கும் இந்த பூமிக்கும் உள்ள தொலைதூரத்தை உருவாக்கின அன்பான தேவன், வானத்தை அலங்கரிக்கிறவரும் பூமியை அஸ்திபாரப்படுத்தி அதை நிலைப்படுத்துகிற தேவன் சொல்கிறார், மனிதனுக்கு செம்மையாகவே ஒவ்வொரு நாளும் அவன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இழந்து போயிருக்கிறானோ, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறானோ, எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் எந்தெந்த இடத்துல அவன் சரீரத்துக்கும் அவனுடைய நிலைமைக்கும் வேதனைப்படுகிறதோ ஒவ்வொரு நாளும் அறிகிற தேவனாக இருக்கிறாரு. ஏனென்றால் தம்முடைய சாயலின்படியே தம்முடைய ரூபத்தின்படியே மனிதனையும் மனுஷியும் உருவாக்கினார். அப்படித்தான் இந்த உலகத்திலே அநேக மக்கள் உருவாக்கப்பட்ட ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மால் உருவாக்கப்பட்ட ஜனங்கள் எல்லாரும் வேதனையோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. இந்த உலகத்தில் அவர்களுக்கு துணை என்பது இந்த உலகத்தில் தன் மனைவி தவிர தன் பிள்ளைகளை தவிர வேறு விதத்தில் நிரந்தரமான துணை கூட இருக்காது. அதுக்கு பிற்பாடு கூட ஒவ்வொரு சந்ததி வருகிற ஒவ்வொரு சந்ததி உருவாக்கப்பட்டு வருகிறது கூட புது புதுசாக இந்த உலகத்தில் மனிதன் பிறந்து வந்தாலும் அவனுடைய நிலைமையை கடைசி வர ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமே ஒரு நாளும் இந்த பூமியில் அவனுக்கு இருக்காது. ஏனென்றால் இந்த உலகத்திலே ஆதியிலே சாத்தான் என்கிறவன் தவறு செய்து விட்டான். இந்த பூமியிலே மனிதனை வைத்து விட்டேன், அவன் துன்பப்படுத்தி பலவிதமான சோதனை கொடுத்து எனக்கு விரோதமாக மனிதனுக்கு விரோதமாக தீங்கு செய்வான் என்று சொல்லிதான் அன்பான தேவன் இறங்கி வந்து அவன் கையிலிருந்து ஒவ்வொரு நொடியாக மனிதன் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறானோ அவனுடைய நிலைமையை கண்டு அவனுடைய வேதனை கண்டு அவனுடைய எல்லா வழிகளிலிருந்து விடுவித்து ரட்சிக்கிற தெய்வமா அவதரித்த அப்படிப்பட்ட தேவன், வானத்தையும் பூமியும் அண்ட சராசரத்தையும் உருவாக்கின அன்பான தேவன் இந்த நாளில் கூட அன்பான தேவன் இந்த வேளையில் நமக்காக இறங்கி வந்து சொல்லுகிறாரு பாருங்க.
நம் வாழ்க்கையில் யார் துணையாக இருக்கிறார்களோ இல்லையோ, அன்பான தேவன் படைத்த தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு இறங்கி வந்து துணையாக இருப்பேன் என்று யாரெல்லாம் நம்பிக்கை இழந்து இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தன் மனதில் வேதனைப்பட்டு எல்லா பிரயாசம் இருந்து நான் எதை சம்பாதித்தனோ அதெல்லாம் அழிந்து போய்விட்டது, எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு விட்டேன், என் நிலைமை நம்பிக்கையும் இழந்து விட்டேன், என் குடும்ப கஷ்டத்தில் நான் வறுமையாக இருக்கிறேன் என்று சொல்கிற அன்பான தேவச்சனங்களே, இந்த வேளையில் கூட அன்புள்ள தெய்வம் நம்மோடு பேசுகிற வார்த்தை பாருங்க. 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் அன்பான தேவன் சொல்லுகிறார். நம் வாழ்க்கையில் எது நிறைவேறுதோ இல்லையோ, அன்பான தேவனுடைய வார்த்தை நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. ஆம் அன்பான தேவ ஜனங்களே, அப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தை மிக தெளிவாக இந்த வார்த்தை நமக்காக சொல்லுகிறார் பாருங்க. யாரும் நம்பிக்கை கொடுக்க முடியாதுங்க. எந்த தேவனும் எந்த விதத்திலையும் எந்த தெய்வம் கூட இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட நம்பிக்கையவே கொடுக்கவே முடியாது. இந்த தெய்வம் படைத்த தேவன் பாருங்க எப்படி இருப்பாரோ தெரியல. அப்படிப்பட்ட கடவுள் பாவத்தை மன்னிக்கிற கடவுளாகிறாரு. யாரும் மனிதன் இந்த பூமியில் நாம் பாவம் செஞ்சிருந்தால் கூட, எப்படிப்பட்ட பாவம் செஞ்சாலும் கூட மன்னிக்கவே மாட்டாங்க, சேர்த்துக்க கூட மாட்டாங்க. அன்பான தேவன் சேர்த்து கொள்ளுகிறாருங்க. அப்படித்தான் அன்பான தேவன் சொல்கிறார் பாருங்க. 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 11வது வசனம் இப்படியா அன்பான தேவன் சொல்லி நம்மளை ஆறுதல் படுத்துறார் பாருங்க. இதோ ஆசாரியனாகிய அமரியா கர்த்தருக்கடுத்த எல்லா நியாயத்திலும் இஸ்மவேலின் குமாரனாகிய செபதேயா என்னும் யூதா வம்சத்தின் தலைவன் ராஜாவுக்கடுத்த எல்லா நியாயத்திலும் உங்களுக்கு மேலான நியாயாதிபதிகள் லேவியரும் உங்கள் கைகளுக்குள் உத்தியோகஸ்தராயிருக்கிறார்கள். நீங்கள் திடமானதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். ஆம் அன்பான தேவச்சனங்களே, இந்த வேத வசனத்தின் படி பார்த்தா நமக்கு அன்பான தேவன் இந்த வேத எழுத்துல கடைசியில் ஒரு 2 வரிகளை அழகா தெளிவாக சொல்கிறாரு. என்ன என்றால், நமக்கு இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அன்பான தேவன் அந்த கடைசி வார்த்தை மட்டும் தெளிவாக சொல்லுகிறார் பாருங்க. எல்லா விதத்திலையும் உங்கள் வேதனையும் கண்ணீரும் அறிந்த தேவன் இந்த வேலையில் இறங்கி வந்து நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருப்பேன் என்று வாக்கு பண்ணுறாரு. அந்த துணையில் உனக்கு எப்படியெல்லாம் உன் நம்பிக்கை இழந்து போச்சோ அந்த நம்பிக்கையிலேருந்து உன்னை காப்பாற்றி உன்னை வாழ வைத்து நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட பல மடங்கு உன்னை உயர்த்தி கொண்டு நான் வாழ வைப்பேன் என்று வாக்கு பண்ணுறாருங்க. அதுதான் இந்த வார்த்தை பாருங்க. அன்பான தேவன் எப்படி சொல்லி நம்மளை தேற்றுறாரு பாருங்க. அன்பான தேவன் இந்த வேளையில் உங்களை என்னை தேற்றுகிற அப்படிப்பட்ட தேவனை நாம் அறிந்து கொள்ளலாம்.
அன்பான தேவன் பேசுகிறார் பாருங்க, நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். ஆம், அன்பான தேவ ஜனங்களே, இந்த உலகத்திலே யார் நமக்காக நம் வாழ்க்கையில் வந்து நிறைவேற்றி நம்மோட கடைசி வர உனக்கு நான் துணை நிற்கிறேன், உன் வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் நான் செய்து காட்டி உன் வழிகள் எல்லாவற்றிலும் எனக்கு நான் உனக்காக நான் இருப்பேன் என்று நம்பிக்கை கொடுக்கிற எந்த நபரும் இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் அது நிறைவேறக்கூடியதாக கொஞ்ச நாள் நிலைக்கும், கொஞ்ச நாளும் கூடவே எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுனாக்கா அவங்க உங்களை விட்டு போயிடுவாங்க. இந்த உலகத்தில் யாருமே நமக்கு துணையாகவே இருக்க முடியாது. அண்ட சராசரத்தை படைத்த மெய்யான தேவனாகிய கர்த்தர் ஆதி முதற்கொண்டு இந்நாள் வர அன்பாகவே இந்த பூமியை ஆசீர்வதித்து வருகிறாருங்க. நமக்கு கொடுக்கப்படாத எதுவுமே கிடையாது. நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு பழத்தையும் உருவாக்கின தேவன் அவர். நாம் பார்க்குற எல்லா விதத்திலும் நமக்கு தான் தந்தாருங்க. ஆனால் நம்ம அவருடைய நாமத்தை இன்னி வர ஒரு மனிதனும் அறிந்து கொள்ளவில்லை, இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அவருடைய பாசம் எப்படிப்பட்டது என்று ஒரு மனிதனு கூட அறியல. ஆனாலும் ஆவியாக இருக்கிற கர்த்தருக்கு இந்த காட்டு ஜீவனுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் அப்படிப்பட்ட ஞான புத்தி கூட இருக்குதுங்க. அது கூட கடவுளை வேண்டிக்குமா? அன்பான தேவன் சொல்கிறாரு, காட்டில் இருக்கிற கோட்டான் குஞ்சுகளும் வலு சர்ப்பங்களும் வேண்டிக் கொள்ளுமா, அநேக அநேக விலங்குகள்லாம் வேண்டிக் கொள்ளும்னு வேதம் தெளிவாக எழுதியிருக்கு. அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் மறந்து நமக்கு மிருகத்தை விட மேலானதை கொடுத்து ஆசீர்வதித்தவரை நாம் மறந்து இன்னை வர நம் பாவம் செய்து கொண்டிருக்கிறோமே. ஏனென்றால் இந்த உலகத்தை எவ்வளோ பாவத்தை ரசித்தாலும் இந்த உலகத்தில் நாம் நிரந்தரமாக இருக்க முடியாது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுது. பாவம் செய்கிறவன் எவனும் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுது. ஆம், அன்பான தேவஜனங்களே, நாம் பாவம் செய்யும் போதெல்லாம் பிசாசினால தான் நாம் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் யாரால் தான் பாவம் செய்கிறோன்னு சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியாது. அறிந்து கொள்வது சத்தியம். அன்பான தேவன் இந்த உலகத்தில் யாருமே சொல்லவே முடியாது, யாருமே உங்களை வந்து திருத்தக்கூட முடியாது. அன்பான தேவன் அப்படிப்பட்ட எல்லா பாவிகளை தேடி அவன் வாழ்க்கையில் நிறைவாக இருக்கும்படிக்கு தான் எல்லா இழந்து போன நபருக்கும் எல்லா இழந்து வேதனைப்பட்டு கண் கலங்கி இருக்கிற எனக்கு துணையே இல்லை என் வாழ்க்கையில், என் வாழ்க்கை எப்போ தான் நிலைக்கும் என்று நம்பிக்கொண்டு வேதனைப்பட்டு இருக்கிற நபருக்காக அன்பான தேவன் சொல்கிறாரு, நீங்கள் திடமனதாக இருந்து காரியங்களை நடப்பீங்கள். கர்த்தர் உத்தமனுக்கு கர்த்தரே துணை என்று அன்பான தேவன் சொல்கிறாரு. ஆம், அன்பான தேவ ஜனங்களே, உங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நீங்கள் கண்ணீர் வடித்து எல்லாம் இழந்து போயிட்டேன், என் வாழ்க்கையில் இன்னும் முன்னேறி போவதற்கு எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு நம்பிக்கை கொடுக்குற தேவனை கூட வணங்கிட்டேன், ஆனாலும் எனக்கு யாரும் இல்லை, அப்படி நான் தனிமையில் தான் இருக்கிறேன்னு வாடுகிற அன்பான தேவ ஜனங்களே, நிச்சயமாக உத்தமனா இருக்கிற யோபா கூட ஆசீர்வதித்து அவன் இதயத்தை பார்த்து அவனுடைய எல்லா கஷ்டத்தை நீக்கின தேவன் இந்த நாளில் கூட உங்கள் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட உத்தம குணத்தை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் எதை இழந்தீங்களோ அதை நிறைவேற்றி நிச்சயமாகவே இழந்து போனதை திரும்ப தராமல் உங்கள் வாழ்க்கையில் நிரப்பாமல் விட மாட்டார். உங்கள் கையின் பிரியாசத்தை நீங்கள் சாப்பிட்டு நிம்மதியாக இருப்பேன் என்று இந்த வேளையில் அன்பான தேவன் வாக்கு பண்ணுகிறாரு. ஆனால் அன்பான தேவன் சொல்கிறாரு, உன் கையின் பிரியாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு நன்மையும் பாக்கியும் உண்டாயிருக்கும், உன் பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பார்கள், எல்லாவற்றிலும் நன்றா உன் குடும்பம் முழுவதும் வாழ வைப்பேன் என்று இந்த வேலையில் வாக்கு பண்ணுறாருங்க. யார் உங்கள் வழியில் வாக்கு பண்ணி நிறைவேற்றுறார்களோ இல்லையோ, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒவ்வொரு நேரமும் கண்ணோக்குகிற தெய்வம் இருக்கிறாரு. அவர்தான் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அண்ட சராசரத்தையும் இந்த பூமியில நம்மையும் படைத்த அன்பான தெய்வம் சொல்லுகிறார் பாருங்க, உத்தமனுக்கு கர்த்தரே துணையா. கர்த்தர் தான் எல்லா மனிதனுக்கும் உங்கள் வாழ்க்கையில் துணையாக இருந்து எல்லா இடத்துலையும் எல்லா காட்டு பகுதியிலையும் எந்தெந்த இடத்துலாம் உனக்கு துணை இல்லாமல் தனியாக போய் கொண்டிருக்கிறியோ உன் வழியில் எல்லா நேரங்களிலும் வந்து கொண்டிருக்கிறாருங்க. ஏன் என்றால் அவர்தான் வானத்தையும் பூமியும் படைத்தவராம். ஏனென்றால் அவருக்கு மறைவிடமாக எதுவுமே கிடையாது. அவரே ஆளுகை செய்து எல்லா தீமையான ஆவியிலிருந்து பாதுகாத்து ரட்சிக்கிற தேவனா இருக்கிறாரு. ஆம், அன்பான தேவ ஜனங்களே, அவரே படைத்தவர், அவரே ராஜாவும், அவரே சமாதான பிரபுமாக ஒவ்வொரு குடும்பத்துக்கு கை கொடுத்து வாழ வைக்கிற தெய்வமாக இருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வேதனையாக இருந்தாலும் அவருடைய நாமத்தை பற்றி கொண்டு நாம் மனம் திரும்பும்போது கர்த்தர் சொல்கிறாரு, உத்தமனுக்கு கர்த்தரே துணையா. ஆம், அன்பான தேவ ஜனங்களே, நாம் மனம் திரும்பி அவரே சொல்லுகிறாரு, நான் உன்னை துணை நிற்பேன்ப்பா, என்னை நோக்கி கூப்பிடு. என்னை நோக்கி கூப்பிடும்போது உன் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் மாற்றி உன்னை செம்மையான வழியில் நடத்துவேன் என்று இந்த வேளையில் அன்புள்ள தேவன் வாக்கு பண்ணுகிறாருங்க. நாம் மனம் திரும்பி நாம் ரட்சிக்கப்படுவோம். அவருடைய உபதேசத்தை கேட்டு ஒவ்வொரு நேரம் அவரை நோக்கி இந்த வேளையில் வேண்டிக் கொள்வோம். ஆம், அன்பான தேவ ஜனங்களே, நாம் மனம் திரும்பி எல்லா விதத்திலையும் கூட யார் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறார்களோ அப்படிப்பட்ட தெய்வம் வாழ வைத்து உங்களை வழிநடத்தி ஒவ்வொரு நேரமும் கண்ணோக்குகிற தேவனை நாம் ஒவ்வொரு நிமிடமாக அவரிடத்துல நாம் மனம் திரும்பும்போது நிச்சயமாக அன்பான தேவன் சொல்கிறாரு, உத்தமனுக்கு கர்த்தரே துணையா. ஆம், நாம் மனம் திரும்புவோமா? இந்த வேளையில கூட அன்பான தேவனே, உம்முடைய கரத்தில் எல்லா மக்களையும் ஒப்பு கொடுக்குறேன். யாரெல்லாம் உம்மை அறியாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் உம்முடைய நாமத்தை புரிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்களோ, எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் எல்லா மக்களும் வேதனைப்பட்டு கலங்கி இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரும் துணையாக இருந்து நீ வழி நடத்தும்படி வேண்டுகிறேன். உத்தமனுக்கு கர்த்தரே துணை என்று வார்த்தையின்படி அப்படியே எல்லாவற்றிலும் எல்லா விதத்திலும் செய்கிற தெய்வமே, அப்படிப்பட்ட எப்படியெல்லாம் மனிதன் துன்பப்பட்டு தனிமையில் தள்ளப்பட்டானோ அப்படிப்பட்ட எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதித்து காத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தினாலே அப்படியே காத்து கொண்டு வழி நடத்த போகிற உன்னதமான தேவனுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினால் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.